ஈகை திருநாளை முன்னிட்டு Tirunelveli மாவட்டம் மேலப்பாளையத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், சிறப்பு தொழுகை பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
ஆஹ் நிச்சயமாக உமா, ஈகை திருநாள் என சொல்லக்கூடிய ramadan பண்டிகையை ஒட்டி தொடர்ந்து தங்களுடைய நோன்பு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களுடைய நோன்பை திறந்துவிட்டு இன்று மேலப்பாளையத்தில் உள்ள ஒரு பிரிவினர் இன்று காலையிலே தங்கள் பஜார் திடலில் வைத்து நோன்பு பெரு தொழுகை என்பது நடைபெற்றது. இந்த தொழுகையின் போது மேலப்பாளையத்தில் உள்ள தவாக் ஜமாத் மற்றும் ஹஜிரி கமிட்டி ஆகியவை சார்பாக இந்த தொழுகை என்பது நடைபெற்றது. இந்த தொழுகை காரணமாக புனித ramadan மாதமாக மார்ச் ஒன்னு மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து துவங்கப்பட்டு இந்த நோன்பு என்பது நடைபெற்று வந்தது. இந்த நோன்பு நேற்றோடு முடிவடைந்த நிலையில் தற்போது ஈகை திருநாளான ramadan பண்டிகையை ஒட்டி பல்வேறு பகுதியிலும் குறிப்பாக ஒரு பிரிவினர் நேரடியாக அந்த ramadan பண்டிகை இன்று கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அதன்படிதான் மேலப்பாளையத்துள்ள பஜார் திடலிலும் இன்று காலையிலேயே இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி தங்களுடைய சிறப்பு தொழுகை என்பது மேற்கொள்ளப்பட்டது. இந்த சிறப்பு தொழுகையில் வந்து குறிப்பாக மழை மழை வேண்டியும் குறிப்பாக உலக அமைதிக்கு வேண்டியும் தற்போது சிறப்பு தொழுகை என்பது நடைபெற்றது. இந்த தொழுகைக்கு பிறகு ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்துக் கொண்டு ramadan பண்டிகைக்கான வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதன் பிறகு ஏழை எளியவர்களுக்கான அவங்க நலத்திட்ட உதவி மற்றும் உதவிகளும் அவர்கள் வழங்கப்பட்டது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.